Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
சிறுவன் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஏடிஜிபி ஜெயராமை சஸ்பெண்ட் செய்ய தமிழக காவல்துறை பரிந்துரை செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சஸ்பெண்ட் தொடர்பான உத்தரவை உள்துறை செயலாளர் பிறப்பிப்பார் என்றும் தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் சசிதரன். வணக்கம் சசிதரன், செய்தி தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
சிறுவன் கடத்தல் தொடர்பாக நேற்றைய தினம் உயர்நீதிமன்றம் ஏடிஜிபியை கைது செய்ய பரிந்துரை செய்துள்ள நிலையில் அவரை சஸ்பெண்ட் செய்வதற்காக காவல்துறை சார்பில் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. சிறுவன் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ஏடிஜிபி ஜெயராமன் நேற்று கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில உள்துறை செயலாளர் சஸ்பெண்ட் தொடர்பான உத்தரவை பிறப்பிப்பார் என தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏடிஜிபி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பின்னரே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த முடியும் என போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள். அரசு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டால் 24 மணி நேரத்தில் சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்றும் என்ற விதி உள்ளது. இதன் அடிப்படையில் இன்றைய தினம் உள்துறை செயலாளர் சஸ்பெண்ட் தொடர்பான உத்தரவை வெளியிடுவார் என தகவல் வெளியாகி இருக்கிறது.
நன்றி சசிதரன் உங்களுடைய தகவல்களுக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.